அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ண மூலியமா ராமசாமி கோவிலுக்கு போகாதவங்க கூட இந்த வீடியோவில் வர மூலவரை தரிசனம் பண்ணிக்கிட்டு அதன் அருளை பெறுவாங்க. அதாவது இந்த கோவில் எப்படின்னா, அயோத்திக்கு போக முடியாதவங்க அனைவருமே இந்த அயோத்தி, அதாவது ராமரா வீட்டிற்கு ராமசாமி கோவில் வந்து அந்த பலனை அடையலாம். இது எங்க இருக்குதுன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்திலிருந்து காங்கேயம் செல்லும் சாலையில் அவிநாசிபாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில்பாளையம் என்ற கிராமத்தில் தான் இந்த ராமசாமி வீட்டிருக்கிறார். எப்படி இங்க ராமசாமின்னு நீங்க சொல்லலாம், நீங்க கேட்கலாம். அதாவது புராண காலத்தின்படி ராமரும் லட்சுமணனும் வனவாசம் சென்ற நேரத்தில் சீதாதேவி பார்ப்பதற்காக, மீட்பதற்காக இந்த வழியாக ஆந்திராவிலிருந்து இந்த வழியாக வரும்பொழுது இந்த இடத்தில் இவர்கள் தங்கியதாக ஐதீகம். அந்த முறைப்படிதான் இன்று வரை ராமரை ராமசாமியாக வழிபட்டு வருகிறார்கள். அதே போல இந்த ராமசாமி கோவில் என்ன இதுனா, யாருக்கெல்லாம் கைகால் வலி, யாருக்கெல்லாம் உடல்நல சரியில்லை, யார் வீடெல்லாம் வந்து தொழில் முடக்கம், அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கோவிலை வணங்கிட்டு வழிபட்டு சென்றோம்னா அவங்களுக்கு நல்லது நடக்குதுங்க. அவருக்கு ஒருத்தருக்கு வந்து வீடு கட்ட சொல்லி அவர் வேண்டுதல் எடுத்தாப்படி வீடு கட்டாப்படி அந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு அங்கே வச்சிருக்காப்படி. அப்படி பெருமை வாய்ந்த ராமசாமி திருக்கோவில் நம்ம பல்லடத்துல பக்கத்துல இருக்கிறதுக்கு நமக்கு தான் பெருமை. அனைவரும் ராமசாமி திருக்கோவில் சென்று வாருங்கள். வந்தே மாதரம்.